ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் ஏன் இப்படி ரெடி ஆயிருக்கேன் அப்படின்னு எல்லாரும் நினைப்பீங்க. இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ்னால லீவு, ஸோ வீட்டில் தான் இருப்போம். அதோட வந்து டென் டேஸாக வந்து பிள்ளைங்களுக்குலாம் ஹாஃப் இயர்லி லீவு, ஸோ ட்ரைனிங்கும் கிடையாது, நான் ஸ்கூலும் போகல, வீட்டில் தான் இருக்கோம். வீட்டில் இருக்கும்போது ரொம்ப போரிங்காக இருந்தது. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி டக்குன்னு சடனாக எனக்கு ஒரு பிளான் இருந்துச்சு, நம்ம அத்தை வீட்டுக்கு கிளம்பி போகலாம். எங்கள் அத்தை வீடு நான் உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். எங்கள் அத்தை வீடு வந்து இங்கே பக்கத்தில் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லியிருப்பேன். சரி அத்தை வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணி நானும் என் ஹஸ்பண்டும் வந்து அத்தைக்கெலாம் தெரியாது, சஸ்பென்ஸாக தான் நாங்கள் கிளம்பி போகிறோம். பட் நாங்கள் போனாலே அத்தை ஒரே ஹாப்பி ஆயிடுவாங்க. ஹாப்பி ஆகிட்டு எங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது ஐட்டம்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறோம், பட் அத்தைக்கு தெரியாது. பட் அவங்க எதுவும் ஸ்பெஷலாக பண்ணாங்க அப்படின்னா நான் வீடியோ ஷூட் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். எப்படின்னு தெரியல. தொடர்ந்து வந்து எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, நிறைய இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சாப்பிட்டு இருக்கியாப்ல? என்ன சமைச்ச?
இன்னைக்கு நான் சமைக்கல.
ஆ
சபரி அப்பத்தா இருந்து நண்டுமா.
ஆ ஆமா.
சபரி இருக்கேன்ல, அவன் ஹாஸ்டல்ல இருந்து வந்துருக்கான்.
ம்.
அதனால இன்னைக்கு எங்க வீட்டுல ஸ்பெஷலா மீன் நண்டு எல்லாம் வாங்கினாங்களாம்.
ஓ, அவன் ஹாஸ்டல்ல இருந்ததுனால ஸ்பெஷலா?
அதனால ஸ்பெஷலா வாங்கிட்டாங்கம்மா.
இன்ட்ரோ வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன், எங்க அத்தை வந்து நாங்க போனா வந்து சஸ்பென்ஸா தான் நாங்க போறோம், நாங்க போனா வந்து ஸ்பெஷலா எங்களுக்காண்டி ஏதாவது டிஷ் ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். எங்க அத்தை அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் ட்ரை பண்ண போறாங்க. எங்க அத்தை கிச்சன்ல தான் இருக்காங்க. வாங்க கிச்சனுக்குள்ள போவோம். அத்தை என்ன பண்ற?
வாங்க, உங்களுக்காக ஸ்பெஷலா ஏதாவது sweet செய்யலாம்னு இருக்கேன்.
ஆ ஆ wow, okay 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 okay. சரி ஓகே பண்ணு. என்ன என்ன sweet செய்ய போற?
உனக்கு பிடித்தமான ஐட்டம் kesari
ஏ ஜாலி ஜாலி ஜாலி. சரி ஓகே பண்ணு.
பண்ணிடலாமா?
ம் பண்ணிடலாமே.
அடுப்பை ஆன் பண்ணிக்குவோம்.
ம் வச்சிருக்க சூப்பரா இருக்குப்பா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அத்தையோட கிச்சன் பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா வச்சிருக்காங்க. எங்க அத்தை வீடுமே எப்போதுமே இப்படிதான் வச்சிருப்பாங்க. ஸோ செம்ம நீட்டா இருக்கும் வீடு. நான் சொல்லிட்டே இருப்பேன் ஒவ்வொரு தடவை வரும்போதும் நான் எங்க அத்தைகிட்ட சொல்லிட்டே இருப்பேன், வீடு கிச்சனா நீட்டா இருக்கணும். எங்க அத்தையோட கிச்சன் காமிக்கிறேன், நீங்க பாருங்க. சின்ன கிச்சனா இருந்தாலும் அழகா இருக்கும், நீங்க பாருங்க.
கிச்சன் வந்து எனக்கு எப்போதுமே எல்லாமே வீடே அப்படியே நீட்டாக இருக்கணுமா, அப்போதாம்மா எனக்கு பிடிக்கும்.
சரிம்மா, ஓகேம்மா.
ஆமாம்மா.
இது இது என்ன போட்டு ஃபர்ஸ்ட் எங்க அத்தை சூடா kesari பண்றாங்க.
இப்போ வந்து நெய் நெய் போட்டுக்கிங்கம்மா.
நெய் ம்
நெய் போட்டு இந்த திராட்சை முந்திரியை வந்து நெய்யில் பொரிச்சு எடுத்துக்குவோம்.
ஓகே, நீ கிட்ட கொண்டாந்து காமிங்க, அப்பதான் வியூவர்ஸ்க்கு தெரியும் kesari எப்படி பண்றது அப்படின்னு.
பொரிச்சு
ம் நான் சொன்னேன் இன்ட்ரோ வீடியோல சொல்லியிருந்தேன், இன்னைக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ண முடியுதா என்னன்னு எனக்கு தெரியல. எங்க அத்தை நாங்க போனா ஸ்பெஷலான ஐட்டம் பண்ணுவாங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நாங்க சொன்ன மாதிரியே எங்க அத்தம்மா வந்து ஸ்பெஷலான ஐட்டம் எங்க குயின் பண்றாங்க. பாருங்க, வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன நெய்யை ஊத்தி
அது நெய்யை ஊற்றி திராட்சை முந்திரியை பொரிச்சு அள்ளிக்கணும்.
ஓகே ஓகே
எப்படின்னு கேட்டா எப்போதுமே எங்க priya வந்தாக்க ஏதாவது ஸ்பெஷலா பண்ணி கொடுத்தாதாம்மா எங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும்.
ம் திருப்தியா இருக்கும்.
ஆமாம்மா.
சொன்ன பாத்தீங்களா எங்க குயின் எப்படி பாத்தீங்களா? இது என்னப்பா?
இது வந்து ரவாம்மா, ரவா போட்டு நல்லா நெய்யை ஊற்றி நெய்யிலே நல்லா இது வந்து பொரிக்கிறதுல தான் இருக்கு kesari.
ம் ம் எப்படி இந்த நெய்யோடய பண்ணிடணுமா? எங்க அத்தை வந்து தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் ஆல் டைம் ஃபேவரேட் எனக்கு. அது ஒரு நாள் நான் செஞ்சும் போது நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு கண்டிப்பா.
தக்காளி சாதம் செஞ்சு தரமா
ம் கண்டிப்பா கண்டிப்பா ஊருக்கு போறதுக்குள்ள கண்டிப்பா எங்க அத்தை செஞ்சு தருவாங்க. நான் அந்த வீடியோ அப்லோட் பண்றேன் கண்டிப்பா. எவ்வளவு அளவு எடுத்த இந்த இந்த பாத்திரத்துலயா?
இதுல இல்லைம்மா, இந்த இதுல ஒரு ஒரு கப்பு ஒரு கப் ரவா, இதுல ரெண்டு, அதுல ரெண்டு டம்ளர் சீனி.
ஆஹ் ஒரு கப்பு டம்ளர்ல ஒரு கப் ரவா. ம் ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு சீனியா? ஓகே ஓகே.
ஆமா, ஒண்ணுக்கு ரெண்டு போடணும்.
ஓ ம் ஓகே.
இதை நான் நல்லா பொரிச்சு தள்ளி நல்லா சவக்கணும்.
ம் இன்னைக்கு செம ஜாலியா போயிட்டு இருக்குங்க. எங்க மாமா பொண்ணெல்லாம் எங்க மாமா பொண்ணு வீடு இங்க பக்கத்துல தான். பட் அவளை இந்த வீடியோல காமிக்க முடியாது. அவளும் நின்னுட்டு தான் இருக்கா வீடியோ எடுக்கும் போது.
செம்ம ஜாலி.
செம ஜாலியா போயிட்டு இருக்கு இன்னைக்கு. ரவா நல்ல ஸ்மெல் வருதுங்க, செம்ம ஸ்மெல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த ஸ்மெல் இந்த ஸ்மெல்லே தெரியுது நமக்கு. இந்த திராட்சையில வந்து பிடிக்காத அளவுக்கு கிண்டணும், கிண்டிட்டே இருக்கணும், வறுத்துட்டே இருக்கணும்.
பிடிக்காத அளவுக்கு கிண்டி கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
உம் பிடிச்சிரும்.
இல்லைன்னா பிடிச்சிக்கணும். ஓகே,
இப்போ வந்து அந்த கிண்டின ரவா வந்து எடுத்து நாங்க இன்னொரு பாத்திரத்துல வந்து மாத்தி வைக்கிறோம்.
இப்போ வந்து என்ன செய்யணும்னா,
ம்
பால் இருந்தால் பால் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம்.
ம் ம் தேங்காய் பால் ஊத்திக்கலாமா? ம் தண்ணியில ஊத்துறோம்.
நான் இப்போ வந்து சும்மா தண்ணியில், சும்மா பச்சை தண்ணியில தான்
ஓகே ஓகே. பால் இருந்தா பால் ஊத்திக்கலாமா, இல்ல தேங்காய் பால் இருந்தா தேங்காய் பால் ஊத்திக்கலாம். இப்போ நாங்க தண்ணி தான் ஆட் பண்றோம். தண்ணியும் ஊத்திக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம்.
தண்ணி தண்ணியும் ஊற்றிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
மூணு ஆப்ஷன்ல எது வேணாலும் பண்ணிக்கலாம். நாங்க தண்ணி தான் ஆட் பண்றோம். இது என்ன நாங்க வந்தது வந்து எங்க அத்தைக்கு தெரியாது, இல்லைன்னா அவங்க அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
ஸ்பெஷலாக
சும்மா டக்குன்னு நாங்க இதை ட்ரை பண்ணோம்.
இது வந்து திடீர்னு வந்ததுனால எனக்கு ஒன்றும் ரெடி பண்ண முடியல. இதெல்லாம் அப்படியே வீட்டில் இருந்துச்சு, அதை வச்சு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்கலான்ட்டு பண்ணியிருக்கேன்.
அதை வச்சு சும்மா ஒரு சின்ன டிஷ்ஷா ட்ரை பண்றோம், அவ்வளவுதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
சஸ்பென்ஸா மருமகளுக்காண்டி அத்தை ஸ்பெஷலா பண்ற kesari.
ஸ்பெஷல்
இது என்ன kesari பவுடரா?
kesari பவுடர் கொஞ்சம் கலருக்கு.
ஓகே, எசன்ஸ் பண்ணி ஆட் பண்றோம் நம்ம. ஓகே, kesari பவுடர் வந்து அந்த தண்ணியில வந்து நாங்க ஆட் பண்ணிருக்கோம்.
கொஞ்சம் கோல்டு வின்னர் இருந்தா ஊற்றிக்கலாம்.
ஊத்திக்கலாம், ஊத்திக்கலாமே.
நம்ம கொஞ்சம் ஊற்றிக்குவோமா?
ஆட் பண்றியா?
கோல்டு வின்னர் கோல்டு வின்னர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும்.
ம் ஓகே.
ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் விட்டால் போதும்.
ம் ஓகே.
போதும்.
இது என்ன பண்ணணும்? கொதிக்கணும் தண்ணி.
கொதிக்கணும். இது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த ரவாவை கொட்டி
ஓ ஆ ஜீனியை ஆட் பண்ணிடணும். ஓகே.
சீனி அப்புறம் இது ரவா இதுலேயே நல்லா கொதிச்சு நல்லா வேகும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் சீனி போடும்.
ஓ ஓ
ஈஸி தான் அது.
எனக்கு தெரியவே தெரியாது. இவ்வளோ இவ்வளோ ஈஸி தானா kesari பண்றது?
ம் அவ்வளோதான்.
ம்
இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம் பிரசாதமா வாங்கிட்டு வந்தாங்க. சிப்ஸ் பொரியெல்லாம் நிறைய வாங்கி
சேர்ந்துட்டோம் நான் சொல்லு.
நாங்கள் ஒன்றா சேர்ந்தோம்னா இப்படி தாங்க ஜாலியாக இருப்போம்.
ஜாலியா இருக்கும். பல கதை நல்லா நிறைய பேசுவோம். நான், எங்க அத்தை, எங்க மாமா பொண்ணு, எங்க அம்மாச்சி. அவங்க வந்து வரல, அவங்க பிரசாதம் பண்ணிட்டு வெளியில போயிட்டாங்க. எங்க அம்மாச்சி எல்லாம் வந்துச்சுன்னா செம்ம ஃபன்னா இருக்கும். எங்க அப்பா, அதாவது அத்தையோட அம்மா, எங்க அம்மாச்சிக்கு எங்க அத்தைக்கு தான் செம்ம பொருத்தம், செம்ம வைபா இருக்குங்க. அந்த வீடியோ நான் அதுல ஆட் பண்றேன். அவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் எப்படி பேசிக்கிறாங்க அப்படிங்கறத நான் வீடியோல ஆட் பண்றேன், நீங்க பாருங்க.
அம்மாச்சி கொண்டாந்துருக்கலாம்ல.
அம்மாச்சி தான் அங்க போயிருக்கு. அங்க பிரசாதம் கொண்டு போயிடுச்சு, மாத்தூருக்கு பிரசாதம் கொண்டு போயிடுச்சு.
ம் சரி சரி.
செமையா இருக்கு, மணக்குது, நல்லா kesari மணக்குது, செமையா இருக்குங்க.
சீனியை போடணும்.
இப்படியே ஃபுல்லா பண்ணிடவா? ஒரு கப்பு இதுக்கு வந்து ரெண்டு கப்பு ஜீனி எடுத்துக்கோனாங்க. ஓகே, என்ன இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கு kesari. ஜீனி போடவும் பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. ஸ்மெல் பயங்கரமா இருக்குங்க, சூப்பரா ஸ்மெல் வருது.
கொஞ்சம் அந்த சீனி பாகு வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ம் கிண்டிட்டே இருக்கணும்.
இந்த நெய்யை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதுல இதுல ஆட் பண்ண இதுல ஆ அதில் ஆ கொஞ்சம் வச்சுக்க, இதில் போடும்.
இத ஊத்தவா? ஃபுல்லா ஊத்திடவா அப்படியே? ம் இந்தா.
நீங்க
ஃபைனலாக இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ம்
கொஞ்சம் அந்த சீனி பாகு கொஞ்சம் திக்னஸ் கிடச்சி இது வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இதாக வந்துடும், கெட்டியாக வந்துடும்.
கெட்டியா வந்துரும். ஆ
அதுக்கப்புறம் அந்த நெய்யை போட்டு கிண்டி இறக்கி இந்த தட்டில் கொட்டி கட் பண்ணி சாப்பிட வேண்டியது.
ஆ செட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். சுட சுட kesari ரெடி ஆயிரும்.
சுட சுட kesari ரெடி.
ரெடி வந்து ரவா வந்து வெந்து இப்பதான் லைட்டா வந்து அந்த பபிள்ஸ் வருது.
ம் ம்
கொஞ்சம் க்ளோஸ் அப்ல காமிங்க.
சாமான்லாம் நிறையா சேர்க்கலாமா?
ம் என்னென்ன ஜாமான் அது சேர்க்கணும் சொல்லு.
இதுக்கு வந்து பால் ஊற்றணும். பால் இல்லையா, தேங்காய் பால் அரைச்சி பாலாக எடுத்து ஊற்றணும்.
ம் ம் சரி, பால் ஊத்துனா நமக்கு இந்த டேஸ்ட் பால் ஸ்மெல் வராது.
இதை விட டேஸ்ட்டாக கிடைக்கும், டேஸ்ட் கிடைக்கும். பால் ஊற்றினா இதை விட டேஸ்ட் கிடைக்கும்.
பால் ஊத்துனா இதை விட டேஸ்டா கிடைக்கும்.
இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பால் ஊற்றினா இதோட டேஸ்ட் கிடைக்கும்.
ஆ ம் எனக்கு எச்சி ஊறுதுங்க, சாப்பிடணும் போல இருக்கு. செம டேஸ்ட், ஸ்மெல்லு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அந்த முந்திரி இந்த இதெல்லாம் போடவும் ரொம்ப ஸ்மெல் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
கம்பி பதத்துக்கு வர்ற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
ஓ, கிண்டிட்டே இருக்கணும். நல்லா வந்து கொஞ்சம் தனியா இருந்த மாதிரி இருந்தது. இப்ப நல்லா அந்த வெந்து நல்லா கொஞ்சம் கெட்டி ஆகுது, இப்பதான் கெட்டி ஆகுது, அந்த பதத்துக்கு வருது.
சரியாக வந்துடும்.
உம்
ப்ரொக்கோலி அந்த ரூமில் இலை கிடக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி கொண்டு வா. எடுத்து வெளியே வையா. அதான்
எங்க மாமா பொண்ணு இருக்காங்க இங்க, ஆனா அவளை காட்ட முடியல வீடியோல.
அவள் கல்யாணம் ஆனால் தான் காமிக்கிறோம்.
கல்யாணம் ஆனாதான் அவளோட கல்யாண தன்னைக்குதான் அவளை இங்க இருந்து நாங்க எங்க ஊர்ல இருந்து பொண்ணடிச்சிட்டு போகும்போது அவளை நாங்க வீடியோ காட்டுவோம் கண்டிப்பா. அவளையும் அவ ஹஸ்பண்டையும் நாங்க சேர்த்து காமிப்போம் கல்யாண தன்னைக்கு ஃபைனலா.
கல்யாணத்தன்னைக்கு ஒரே என்ஜாய் தான் பாருங்க. உங்களுக்கு வீடியோவா வந்துட்டு இருக்கோம்.
ஒரே என்ஜாய்மெண்ட் தான். நாங்க பியூட்டி பார்லர் போறதுல இருந்து ஜவுளி எடுக்க போறதுல இருந்து செம்ம என்ஜாய்மெண்டா இருக்கும். கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ உங்களுக்கு வரும், நீங்க பாருங்க. நாங்க எப்படி கல்யாணத்துக்கு ரெடி ஆகுறோம் அதெல்லாம் நாங்க கண்டிப்பா காமிக்கிறோம்.
எங்க ஊர்ல வந்து அடுத்தடுத்து விசேஷங்கள் வந்துகிட்டே இருக்குங்க.
வந்துகிட்டே இருக்கும்.
எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து வீடியோல போட்டுக்கிட்டே இருக்கோம்.
உம் நாங்க ரெண்டு பேரும்
எப்படி
உம் சூப்பரா இருக்கு. நல்லா கெட்டியா வந்துருச்சுங்க, பதத்துக்கு வந்துருச்சு.
வந்துடும். ம்
நல்லா காமிங்க. முதல்ல நல்லா தண்ணி பதமா இருந்துச்சு, இப்ப நல்லா கெட்டி ஆயிடுச்சு.
ம் வேகணும்ல.
உம் இன்னும் வேகலை, ரவா இப்பதான் வெந்துட்டு இருக்கு. உன்னை பொண்ணு அழைச்சிட்டு போற அன்னைக்குதான் வந்து உன்னை காமிக்கிறோம் நாங்க வீடியோல, யூடியூப் வீடியோல. உன் ஹஸ்பண்டையும் உன்னையும் காமிக்கிறது அன்னைக்குதான்.
எல்லா ஃபங்க்ஷன், எல்லா விழா விசேஷங்கள், கோயில் திருவிழா,
உம் திருவிழாலாம் பயங்கரமா வைபா இருக்குங்க. பட் கோயில் திருவிழா வைபா நாங்க காமிக்கிறோம்.
அதான் எல்லா கோயில் திருவிழாவோட எங்க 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 ஊர் கோயில் திருவிழா ஒரு செம்மையாவும் ஒரு சிறப்பாகவும் இருக்கும்.
எங்க ஊர் கோயில் திருவிழா தான் செம்மையா இருக்கும், சிறப்பாவும் இருக்கும். ஆஹ் கோயில் திருவிழாலாம் பாத்தீங்கன்னா காலையிலயும் மதிய சாயங்காலமும் ரெண்டு தடவை வந்து அம்மன் வந்து வீதி உலா வரும்.
நல்லா காமிக்கிறேன் பாருங்க.
எங்க அத்தை வீடு இந்த சைடு ஃபுல்லா நாலு வீதிக்கும் சுத்தி வரும். நாங்க காலையில ஒரு ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் போடுவோம், நான் ஈவினிங் ஒரு ட்ரெஸ் போடுவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கச்சேரி அந்த மாதிரிலாம் அதுக்கு தனி காஸ்டியூம் போடுவோம். செம்மையா இருக்கும் அந்த வீடியோலாம். இன்னும் ஒரு எப்படியும் இந்த கோயில் கட்ட எப்படின்னு ஒரு ஒன் இயர் ஆயிரும். ஏன்னா கோயில் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு, கும்பாபிஷேகம் பண்றதுக்காண்டி வேலை நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு வீடியோல காமிக்கிறோம், கண்டிப்பா காமிக்கிறோம்.
ட்ரெஸ்ஸே ஒரு தொகைக்கு வாங்கிடுவாங்க நாங்க.
ட்ரெஸ்ஸே வந்து அவ்வளோ ட்ரெஸ் போடுவோம். ஒரு எப்படினாலும் பத்து நாள் திருவிழால எப்படியும் ஒரு ஃபார்ட்டி சாரீஸாவது வேர் பண்ணிடுவோம் நாங்க கண்டிப்பா. செம்மையா இருக்கும் எங்க கோயில் திருவிழாலாம்.
சூப்பராங்க.
Kesari ready.
Kesari ready. சுடு நெய் போடலடி,
நெய் போடுங்கோ. இந்த நெய்யை போட்டு கிண்டிட வேண்டியதான்.
கிண்டிட வேண்டியதுதான்.
இன்னும் கொஞ்சம் அதில் போட்டு உப்பு தடவியம்மா போட்டா.
இதுல தடவி வைக்கவா?
ம் ம் கையை தரணும். தெரியுதா தெரியலையா? இந்த kesari மட்டும் சூப்பராக கிண்டிடுவேங்க.
ம் சூப்பரா கிண்டிடுவேன். எங்க அத்தை எல்லாமே நல்லா பண்ணுவாங்க, சூப்பரா இருக்கும். இன்னும் சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல்லாம் செமையா பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப ஃபேவரேட் வந்து தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவல் தான் எனக்கு ரொம்ப ஃபேவரேட். ரொம்ப விரும்பி நான் சாப்பிடுவேன், செமையா இருக்கும். இதுல ஏன் நான் வந்து நெய் தடவுறேன் அப்படின்னா வந்து kesari வந்து ஒட்டாம எடுக்கலாம், அதுக்காண்டி தான் நான் வந்து நெய் தடவுறேன். அதுக்காண்டி தானே அத்தை? நான் வேற கரெக்டாக தானே சொல்றேன், அது வேற நான் தப்பா எதுவும் சொல்லிடாம.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் கரெக்ட் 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 கரெக்ட்.
நீ எப்பயோ ம் ஓகேவா?
Okay okay போதும். ம்
செமையா இருக்குங்க kesari.
ம் போதுமா?
ஃபைவ் மினிட்ஸ் கேசரிங்க, five minutes kesari, special kesari இது.
Five minutes எடுத்து அப்படியே ஒரு தட்டில் கொட்டி அப்படியே கொஞ்சம் அதுக்கு மேலே கொஞ்சம் நெய்யை ஊற்றி அப்படியே அமுக்கி வச்சுருங்க.
ம் ம்
கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி
எடுத்து சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கும். கட் பண்ணி எடுத்து சாப்பிடணும்.
எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றோம், கண்டிப்பா சொல்றோம். அவங்களே சொல்லு, நீங்களும் வாங்க எங்க வீட்டு kesari சாப்பிடுன்னு சொல்லு.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து இந்த கேசரியை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சுடிதார் எடுத்துட்டு வந்துடுறேன் வீட்டில் போயிட்டு. சுட சுட kesari ரெடி. வாங்க எல்லாரும் ஹாலில் போய் உட்காந்து இலை போட்டு சாப்பிடலாம்.
சாப்பிடுவோம், சாப்பிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க அத்தை நான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு ஃபைவ் மினிட்ஸ்ல செம்ம ஸ்வீட்டா வந்து kesari ரெடி பண்ணி தந்திருக்காங்க. இன்னும் இது ஆறல, ஆறுனதுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கும், கட் பண்ணி சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ ரொம்ப சூடா இருக்கு. வாங்க நாங்க கிச்சன்ல இருந்து ஹாலுக்கு போக போறோம்.
இருக்கா கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பாரு. அம்மா சுடுமா,
பார்த்து
செம்ம டேஸ்ட் போடும்.
செம்ம டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு. இது மாதிரி நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. நாங்கெல்லாம் இப்போ ஒண்ணா உட்காந்து நாங்க சாப்பிட போறோம். அதுவும் நான் இப்போ காமிப்பேன், பார்த்து போறோம். இப்போ வந்து நாங்க kesari வந்து சாப்பிட போறோம். இந்த இடம் வந்து மாமா பொண்ணுக்கு, அவ தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கா. ஏன்னா இவங்க உட்காந்துட்டதுனால அவ தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கா. சொல்லுடி, அந்த காலத்துல என்ன பண்ணுவீங்க ஏதோ சொல்லிட்டு இருந்தியே முதல்ல.
செம்ம டேஸ்டா இருக்கும் kesari.
ஆஹ்
அப்ப நாங்கெல்லாம் சின்ன ஆளா இருக்கும்போது என்ன செய்வோம் அப்படின்னா, பத்து பசங்க ஒன்றா சேர்ந்துக்குவோம்.
சூப்பரா இருக்கு. ம் ம் சரி,
ஆளு கொஞ்சமா காசு போடுவான். ஒரு இடத்துல ஜாமான் வாங்கி இது மாதிரி கூட்டாஞ்சோறு அப்படின்னு ஆக்கி இது மாதிரி கூட்டமாக உட்காந்து சாப்பிடுவான்.
அது செமையா இருக்குல்ல?
செம்மையா செம்ம டேஸ்டா செம்ம ஜாலியா செம்ம மகிழ்ச்சியா இருக்கும்.
ம் ம் அதெல்லாம் நீங்க இப்ப எங்க அதெல்லாம் இருக்கு, அந்த மாதிரிலாம் இப்ப இல்ல.
அப்பா இப்போ வந்து அதெல்லாம் எங்க பிள்ளைகள்லாம் அந்த மாதிரி செய்திகள் இல்லை.
சூப்பரா இருக்கு kesari, செம்ம டேஸ்டா இருக்கு.
ம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு போடுறோம்.
அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திப்போம். Until then, bye.